AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
புரட்சி தமிழகம் பறையர் பேரவை இயக்க தலைவர் மூர்த்தி, airport moorthy அவர்கள் டிஜிபி அலுவலகம் சென்றபோது தாக்கப்பட்டிருக்கிறார். தாக்கப்பட்டது விசிகவினர் தான் தாக்குனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. தாக்குன வீடியோ, செருப்பால் அடித்த அந்த வீடியோ வைரல் ஆகுது. அவர் என்ன சொல்றாருன்னா, சட்ட ஒழுங்கு எந்த அளவில் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு டிஜிபி அலுவலகம் முன்பு செய்தியாளர்கள் இருக்காங்க, காவல்துறையினர் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க, எல்லாரும் வேடிக்கை பார்த்து தான் இருந்தாங்க. பட் இருந்தாலும் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. எதற்காக அந்த தாக்குதல் நடந்தது, என்ன வாக்குவாதம், என்ன பிரச்சனை?
இல்லை, இப்போ ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு நீண்ட கால தலித் போராளி. நம்ம அதை மறுக்க முடியாது. நீங்கள் தலித் மக்களுக்காக உணர்ச்சி பூர்வமாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தோழர். பல கருத்து முரண்பாடுகள் இருக்கும். ஏன்னா அது தலித்து இயக்கங்களுக்குள்ளே பல முரண்பாடு இருக்குது. அவர் நீங்கள் விசிகாவை என்ன கேட்குறாருன்னா, விசிகா தலித்து மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம் தலித் மக்கள்களுக்கு வீரியமாக செயல்பட்ட இயக்கம். ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக விசிகா ஒரு அடையாளமான இயக்கம். thirumavalavan ஒரு பல ஆண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஒரு தலைவனாக உருவாவதற்கு ஏறக்குறைய அவருக்கு இப்போ அறுபத்தி ரெண்டு வயசு, இருபது வயசுலேருந்து அவருக்கு ஒரு நாற்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் பிடிச்சிருக்கு. சாதாரணமாக ஒரு தலித் மக்கள்கிட்ட இருந்து ஒரு தலைவன் உருவாகவே முடியாது, தலித் மக்கள் உரிமை கேட்டுவிடவே முடியாது. இப்படியாக இருந்த காலகட்டத்தில் அவர் இந்த நெஞ்சை நிமித்திட்டு இன்னைக்கு இந்த இளைஞர்கள் வர்றான்னா அதுக்கு அவர் தான் காரணம். airport moorthy அவர் கடுமையாக விமர்சனம் பண்ணுறார். அவர் விமர்சனம் பண்ணுவதற்கு அவருக்கு தகுதி இருக்குது. யார்? ஏர்போர்ட் மூர்த்திக்கு தகுதி இருக்குது.
தகுதி இருக்கு.
ஏன் விமர்சனம் பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, இந்த விடுதலை சிறுத்தைகள் இன்னும் வீரியமாக இல்லை, தலித் மக்களிடம் முழுமையாக போகவில்லை, தலித் மக்கள் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். யாரால? ஆதிக்க சக்தியால். அப்போ அந்த ஆதிக்க சக்திகள் எதிர்த்து கேட்கக்கூடிய வீரியமாக இருக்கக்கூடிய இயக்கம் இன்னைக்கு யார் பேர் சொல்கிற இயக்கம் விசிகா தான். இந்த விசிகா நாலு எம்எல்ஏ, ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஆறு பேர் உட்கார்ந்தா அது இந்தியா முழுக்க அது ஒரு பெரிய செய்தியாக மாறும். இப்போ பல இடங்களில் தலித்து மக்கள் பாதிக்கப்படுறாங்க, குடிசை கொளுத்தப்படுது, இன்னும் அடக்குமுறை கடுமையாக இருக்குது. இவ்வளவு அடக்குமுறை இருந்தும் அடக்குமுறை செய்கிறவன் பூரா எங்கே போய் ஒளிஞ்சுக்கிறான்? ஆ ஆளுங்கட்சியில் தான் போய் ஒளிஞ்சுக்கிறான். அவனுக்கு அங்கே தான் பாதுகாப்பு. திமுக அண்ணா திமுக எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தலித்து ஒரு அதிகாரத்துக்கு வருவதற்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கு. அப்போது நீங்கள் ஏன் திமுகவோடு இருக்கிறீர்கள்? திமுகவை இருக்கிற காரணத்தினால தலித்து மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது நீங்கள் கே குரலே கொடுக்கலையேன்னு அவருடைய குற்றச்சாட்டு. அதுவும் நியாயமான குற்றச்சாட்டு தான். அந்த குற்றச்சாட்டையை நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா அவர் அந்த தளத்திலிருந்து அதை பார்க்கிறார். கருத்துக்களும் கருத்துக்களும் மோதிக்கொள்ளலாமே தவிர மனிதர்கள் மோதிக்கொள்ளக்கூடாது.
கைகளும் கால்களும் அடித்து மோதக்கூடாது.
ஆ ரெண்டு பேருமே அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அடையாளம் தானே.
இப்போ இந்த இடத்துல நீங்கள் சொல்ற airport moorthy சொல்கிற கூற்று ஒரு வகையில் சரியாக தானே பார்க்க முடியுது.
என்ன?
இப்போ அவர் வந்து இப்போ அந்த உரிமைகளை வேணும், நீங்கள் கேட்டு வாங்கணுங்கிறத தானே அவரும் கேட்குறாரு. இல்லை வே வேறு அதில் வேறு ஏதும் பிரச்சனையா உங்களுக்கு?
ஆமா, அது அதுதான் சண்டைய, வேற ஒரு பிரச்சனை இல்லை. என்ன வாய்க்கா வரப்பு தகராறா, சொத்து தகராறா, அதெல்லாம் இல்லை.
இப்போ இவங்க தாக்குறது தொடர்ந்து thirumavalavan அவர்களை நீங்கள் தவறாக பேசுறீங்கன்னு சொல்லி தாக்குறாங்க,
ஆ அது அதுப்போ தனி மனித தாக்குதல் என்பதும் விரும்பத்தகாது. கொள்கை ரீதியாக நீங்கள் விமர்சனம் பண்ணலாம், எவ்வளவு வேணா விமர்சனம் பண்ணலாம். ஆனால் அந்த தனி மனித தாக்குதல் இரண்டு சாரருக்கும் கூடாது. அப்படி அப்படி விமர்சனம் செய்தாலும் அதற்காக நீங்கள் பல பிரயோகம் பண்ணக்கூடாது. நீங்கள் அவர் தனியாக வந்திருக்காரு, vck இளைஞர்கள் ஒரு கூட்டமாக இருந்திருக்காங்க. வாக்குவாதம் முற்றி எதில் போய் முடியுது?
அடிதடியில முடியும்.
அடிதடியில் போய் முடியுது.
இப்போ ஆக்சுவலி டிஜிபி அலுவலகத்திற்கு எதற்காக இவர் வந்தார், என்ன நடந்தது? ஏன்னா அதை பா தாக்குற வீடியோ பார்க்க முடியுது, செருப்பால் அடிக்கிறாங்க, சட்டையெல்லாம் கிழிக்கப்படுறது, ஆபாச சொற்களால் வசைப்பாடுறாங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரமே நடந்த இடம் மாதிரி மாறி போச்சு. ஆனால் காவல்துறையினர் வேடிக்கை பார்த்தாங்க, காப்பாற்றலைங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகளையும் வைக்கிறாங்க. என்ன நடந்தது அங்கே, எதற்காக போனார்?
அதாவது இவர் ஏதாவது புகார் கொடுக்கறதற்கு டிஜிபிட்ட மனு கொடுக்கறதுக்கு போயிருக்காரு. அந்த நேரத்தில் vck ஆட்களும் அங்கே இருந்திருக்காங்க, எங்கே தேநீர் கடையில். இப்போ இப்போ நீங்கள் விசிகாவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணுறீங்க, அதை நிறுத்தி கொள்ளுங்கள். விசிகாவை தலைவர் thirumavalavan உரிமையில் பேசுவது கண்டிக்கத்தக்கது. இந்த வாக்குவாதம் தான் அப்படியே முற்றி வருது. முற்றி வந்த பிறகு இரண்டு பேருமே தலித் இயக்கம், தலித்து போராளிகள், இரண்டு பேருமே அந்த சமூகத்துக்கான அடையாளங்கள். இதில் எந்த விதமான முரண்பாடும் இல்லை. ஒருவர் ஆதிக்க சாதி, ஒருவர் அடிமை சாதியெல்லாம் கிடையாது. ரெண்டு பேருமே ஒடுக்கப்பட்ட சமூகம், ஆயிரம் ஆண்டு காலமாக அடிமைப்படுத்தப்பட்ட சமூகம். இப்போ airport moorthyயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு மீது விமர்சனம் வைப்பது நியாயமானது, அதனால் குறைச்ச மதிப்பிட முடியும். ஆனால் தனி மனித தாக்குதல் வேண்டாம் அப்படிங்கிறது அவர்கள் தரப்பு வாதம். அந்த வாதம் அளவுக்கு மீறி கைகலப்பாக போயிடக்கூடாது.
VCK தான் அவருக்கு சண்டை இழுத்துருக்காதான் சொல்கிறாங்க.
அவங்க தான் போய் சண்டை.
எப்படி எங்கள் தலைவரை பற்றி நீ பேசலாம்?
இப்போ இதற்கு thirumavalavan அவருடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
இல்லை, அவர் அவரை பொறுத்த வரைக்கும் அது தவறுன்னு தான் சொல்லுவார். யாரும் உணர்ச்சி வசப்பட்டு பலப்பிரயோகம் பண்ணக்கூடாது. கருத்துக்கள் கருத்துக்கள் தான். கை கலப்பு வந்தால் அது வன்முறையை அடுத்த கட்டத்தை நகர்த்திட்டு போகும்.
இப்போ அவர் சொல்லியிருக்கிறாரு, வாங்க பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், என்ன என்ன ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறீங்களா, முடியாது அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக மனக்குமுறலோட ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அந்த வீடியோவும் வைரல் ஆகிட்டு இருக்கு.
ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அப்போ மோதிக்கலாம் பார்த்துக்கலாம்ங்கிறாரு. அதாவது நான் கருத்தும் கருத்து தான் மோதணுமே தவிர இது என்ன செயல், இது வெக்கமா இல்லையா, என்னை காப்பாற்றுற அப்படின்னு டிஜிபிலேருந்து ஓடினார்னு போடுறீங்களே, ஆமாம் ஓடினேன் தான், சட்ட ஒழுங்கு எவ்வளோ நிலைமையில இருக்கு நீங்களே பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்கிறாரு. மனக்குமுறல்களை சொல்கிறாரு. நீங்கள் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள் அந்த பதவிகள்லாம் சரியான முறையில் பயன்படுத்தப்படணும் அப்படின்னு அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளை வைக்கிறார். அந்த குற்றச்சாட்டுகளுடைய பின்புலனை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அவருடைய குற்றச்சாட்டு அவ்வளவு நியாயமானதான். ஆனால் தனி மனித தாக்குதலை தவிர்த்து பார்த்தா
அவர் இப்போ யார் தனி மனித தாக்குதுன்னா thirumavalavan அவர்களை தாக்கி பேசுகிறாங்க.
ஆ
அப்போ அவர் பண்ணுறதும் ஒரு வகையில் தவறுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் தனி மனித தாக்குதல் கூடாது. எப்பவுமே thirumavalavan பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ எதிராளி பகையாளி போனால் கூட அவர் அமர வைத்து பேசக்கூடியவர் தான். அவர் ஒன்றும் ஒரு வன்மு வன்முறையாளர் அல்ல. அவரும் பக்குவப்பட்ட ஒரு அரசியல்வாதி தான். அறுபத்தி ரெண்டு வயசுனா அவர் உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கார். இதை விட அவருக்கு பெரிய சிறப்பு, தேசிய தலைவரோடு கடைசி வரை தொடர்புல இருந்து, நீங்கள் இந்த நாட்டில் பல சாதி இருக்கா, பல தலைவன் இருக்கிறான், ஆனால் ஈழ பிரச்சனைக்காக தன்னுடைய உயிர் எந்த மேல் சாதியும் வரல, எந்த ஆதிக்க சாதியும் வரல, எந்த கட்சியும் வரல, ஆளுங்கட்சி எதிர்கட்சியெல்லாம் வரல. அந்த தலித் இளைஞர் தான் போய் சாகும் வரை உண்ணாவிரதம், செத்து போறண்டா. அப்போ நம்ம அவரை பாதுகாக்கணும். அவரை பா குறை குறை இருக்கு. நான் கூட நிறைய விமர்சனம் பண்ணியிருக்கேன், உரிமையோடு விமர்சனம் பண்ணியிருக்கேன். ஆ அண்ணா, நீங்கள் ஒரு தலைவனை அங்கனூரில் உருவாவதற்கு பல நூறு வருஷம் ஆயிருக்கு. ஒரு அம்பேத்கர் உருவாவதற்கு பல ஆயிரம் வருஷம் ஆயிருக்கு. இப்போ போராளிகளை, தலித் போராளிகள் தான் இந்த சமூகத்துக்கு தேவை. அந்த மக்களை விடுதலை செய்ய வேண்டிய தேவை அரசியல் அவர்களுக்கு தான் தேவை, வேற யாருக்கு அரசியலே தேவையில்லை.
இப்போ அந்த அரசியல் அவர் சரியாக பண்ணலையோங்கிற ஒரு கோணத்தில் தான் இவர் விமர்சனங்களை அடுத்தடுத்து அடுத்து
ஆ வைக்கிறார். குறை சொல்வதற்கு தகுதி இருக்கு. ஏன்னா அவரு அந்த அடித்தட்டு சமூகத்தில் அப்பா அம்மா அண்ணன் பாட்டன் பூட்டன் எல்லாம் எப்படி இந்த சமூகத்தில் அடிமையாக கிடந்திருப்பாங்க அப்படிங்கிற விஷயம் அவர் அவர் அவருக்கு தெரியும். airport moorthyக்கு தெரியும். அந்த ஆற்றாமையில தான் இவர் இன்னும் கொஞ்சம் வீரியமாக போகணும், இன்னும் கொஞ்சம் அந்த மக்களை கருத்து சென்றடையணும். அவர்கள் இன்னும் அந்த சமூக சேரியிலிருந்து வெளியே வரணும். அவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, இப்படி சமூக பொருளாதார கட்டமைப்பை உயர்த்தணும். அதுக்கு இந்த VCK அமைப்பு பயன்படணும். இந்த சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பயன்படணும். திமுகவுக்கு அது பயன்படக்கூடாது. யாருக்கு? திமுகவுக்கு அது பயன்படக்கூடாது.
இப்ப இப்ப திமுகவினருக்கு மட்டுமே பயன்படுதுங்கிற குற்றச்சாட்டுகளை சொல்றீங்களா?
ஆ, அவர் அதுதான் சொல்றாரு. இப்போ திமுகவினர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குனால எந்த பலனும் இல்லை.
இல்ல, VCK திமுகவின் வெற்றிக்கு உழைக்குது, திமுகவை பாதுகாக்குது, திமுக விசிகாவை ஒரு கேடயமாக பயன்படுத்துகிறது.
ஆ ஆ
இதுதான் இவர் வைக்கிற குற்றம்.
ஆ இதுதான் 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 அவருடைய குற்றச்சாட்டு. அதுதான்.
இப்ப அந்த குற்றச்சாட்டுக்கு thirumavalavan அவர்கள் இப்ப அது அரசியல்ல அவர் ஒரு மிக நீண்ட அனுபவம் இருக்கு, அவருக்கு நிச்சயமா தெரியும், பல போராட்ட களங்களை சந்திச்சிருக்கிறாரு, போர்க்களங்களை சந்திச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அவர் ஒரு விளக்கமாக கொடுக்கலாம். அப்படிங்கிறத தாண்டி இந்த இளைஞர்கள் இப்படி தாக்குதல் நடத்துறதுங்கிறத வன்மையா கண்டிப்பாரா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. ஏன்னா சக சமூகத்துக்குள்ளேயே ஒரு முரண்பாடு உருவாகக்கூடாது. அது ஒரு வன்மமாக மாறிடும். உங்களுடைய வன்மம் எங்கே இருக்கணும்னா அறிவு, அறிவுபூர்வமான வன்மம் இந்த மக்களை விடுதலை செய்வதற்காக பயன்படுத்தணும்.
இல்லை, thirumavalavan அவர்களே சொல்லியிருக்காரு, இதை பத்தியும் சொல்லியிருக்கிறாரு.
ஆ
ஆனாலும் அந்த வழியில பின்பற்றலையே.
அதாவது அது அந்த இளைஞர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டது தப்பு
இப்ப இவங்க சைட்ல இருந்து அந்த இளைஞர்களை தாக்குனதாக அவர் கூட புகார்கள் சொல்லப்பட்டதாக
இல்லை. அது அப்புறம் சண்டைன்னு வந்தால் அப்புறம் சட்டை சட்டை கிளியத்தானே செய்யும்.
சட்டக்கிளியே
ஆனால் airport moorthyயை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு மூத்தவர், ஒரு அரசியல்வாதி, ஒரு தலித் போராளி, அவரை அந்த இளைஞர்கள் முதல்ல கை நீட்டது தவறு. அது யாராக இருந்தாலும் மூத்த வயதுக்கு மூத்தவர்களை என்னதான் க கருத்து தவறாக சொல்லியிருந்தாலும் அந்த கருத்துக்களை அவர்களே திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். கருத்துக்கு பதில் வன்முறை தீர்வாகாது.
கருத்துக்கு பதிலாக கற்களை வீசக்கூடாது. இப்ப இந்த இடத்துல என்ன கேள்வினா, சரி ஓகே, இப்ப தனிப்பட்ட முறையில் நான் அவரை தாக்கி பேசவில்லை, கருத்துக்களால் தான் தாக்கினேன்னு airport moorthy சொல்றாரு.
ஆ கருத்து
இப்ப thirumavalavan அவர்கள் போய் தாக்க சொல்லல, அந்த இளைஞர்கள் உணர்ச்சி வசப்பட்டு தாக்குறாங்க, தாக்குனாலும் தப்பு தான், அதை அவரை கண்டிக்கணும்.
ம்
இப்ப இந்த இரண்டு பிரச்சனைக்கு நடுவில் இவர் இன்னொரு வார்த்தையை சொல்றாரு, டிஜிபி அலுவலகம் முன்பு இந்த தாக்குதல் நடக்குது, இப்ப என்னை யாருமே காப்பாத்தல அப்படின்னா சட்ட ஒழுங்கு எந்த நிலைமையில இருக்குன்னு நீங்களே புரிஞ்சுக்கோங்கிறாரு.
ம்
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, அது தமிழ்நாடு முழுக்க இப்படித்தான் இருக்கு. அஜித் குமார் அடித்தே கொல்லப்பட்டான். ஆ கூலிப்படை இன்னும் இயங்கிக் கொண்டே இருக்கு. யாரை கொலை செய்யணுமோ அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா போய் மூஞ்சியை கொண்டு சிதைச்சிட்டு போயிடலாம். இன்ஸ்பெக்டர் கேஸை போட்டு அதோட முடிச்சுக்கிறான். அது தண்டனை வாங்கி கொடுக்கறதே இல்லை. இது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சாபக்கேடாக இருக்குது. காவல்துறை ஆய்வாளர்கள் ஒரு குற்றவாளியை சிறையில் அடைப்பதோடு அவர்கள் கடமை முடிந்து விடுகிறது. சிறையில் அடைப்பதோடு அவன் சொல்றான், ஐயோ எனக்கு ரிமாண்ட் பண்ணியா டைம் ஆச்சு. யார் சொல்றான்? குற்றவாளி போலீஸ் ஸ்டேஷனில் சொல்றான், என்ன டைம் ஆச்சு ரிமாண்ட் பண்ண, எனக்கு பதிமூணு கேஸ் இருக்கு, இது பதினாலாவது கேஸு.
கூலிக்கு கொலை செய்வதற்காக தமிழ்நாடு தமிழ்நாட்டில் ஒரு டீம் இயங்கிக் கொண்டே இருக்கு.
ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறதுக்காக கேஸ் வாங்குற குரூப் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால்
காவலர்கள் எந்த அதிகாரமும் இல்லை. அங்கே சண்டை நடக்குது, காவலர் வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு இருக்காரு. இதுதான் தமிழ்நாடு முழுக்க நிலைமை. அது எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் நிலைமை.
சரி,
காவலர்களுக்கு அதிகாரமே இல்லை.
airport moorthy விவகாரத்தை பொறுத்தவரை தனிப்பட்ட தாக்குதல் கருத்துக்களை அவரும் சொல்லக்கூடாது. இந்த நடந்த சண்டை நடந்திருக்கக்கூடாது. இருந்தாலும் இதற்கு thirumavalavan அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்குங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.